தேவனுடைய பார்வையில அருமையானவர்களே, பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். இந்த வசனத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லாதது போல விசுவாசிகள் நடக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களாலே அதை விசுவாசிக்க முடியவில்லை, அவிசுவாசிக்கிறார்கள். அந்த அவிசுவாசமாகிய பாவத்திலிருந்து இந்த செய்தியை கேட்கிற நீ வெளியே வரப்போகிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். 1% விசுவாசிகள் கூட கீழ்ப்படியாத கட்டளை எது என்றால் மத்தேயு 10:8. இயேசு கிறிஸ்துவுக்கு பொய் சொல்ல தெரியாதுங்க. அவர் என்ன சொன்னார்? சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எதிலிருந்தெல்லாம் விடுதலையாக்கும்? வியாதியிலிருந்து விடுதலை தரும், கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தரும், குடி பிரச்சனையிலிருந்து விடுதலை தரும், குழந்தை இல்லாமையிலிருந்து விடுதலை தரும், கவலையிலிருந்து, கண்ணீரிலிருந்து, நிந்தையான வாழ்க்கையிலிருந்து விடுதலை தரும். எது? சத்தியத்தை அறிகிற அறிவு. அதுல அழகாக சொல்லுகிறார் பாருங்கள், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். தேவன் வந்து உங்களை விடுதலையாக்க வேண்டியதில்லை. அந்த அறிவு, சத்தியத்தை அறிகிற அறிவு உங்களை விடுதலையாக்கும். அப்போ நீங்கள் விடுதலை இல்லாமல் வியாதியோடும் வியாகுலத்தோடும் விபத்தோடும் குழப்பத்தோடும் குடி பிரச்சனையோடும் பாவத்தோடு வாழுவீர்கள் என்றால் நீங்கள் சத்தியத்தை சரியாக அறியவில்லை. ரைட்? இந்த நாளில் தேவன் நமக்கு ஒரு முக்கியமான ஒரு சத்தியத்தை சொல்ல போகிறார். எத்தனை பேர் அதை புரிந்து கொள்ளுகிறீர்கள் என்று சொல்லி பார்ப்போம். இன்றைய தலைப்பு என்ன? 262வது அவருடைய அனந்த ஞானம். 1% விசுவாசிகள் கூட கீழ்ப்படியாத கட்டளை எது? ரைட்? பல கட்டளைகள் இருக்கலாம், ஒரே ஒரு கட்டளை, not even 1%. எப்படி வனாந்தரத்திலே 1% இஸ்ரவேலர்கள் கூட தேவனுக்கு கீழ்ப்படியவில்லை, எக்ஸப்ட் கேலப் அண்ட் ஜாஷுவா. அதே போல இன்றைய மதமும் இன்றைய விசுவாசிகளும் தேவனுக்கு ஒரு காரியத்திலே கீழ்ப்படியவில்லை. ஆதி ஆவியானவர் இந்த நாளில் உங்களுக்கு அதை விளக்குவார். நீங்கள் யாவரும் கீழ்ப்படிய போகிறீர்கள். தேவனுடைய பார்வையில அருமையானவர்களே, பாவங்களில் எல்லாம் பிரதான பாவம் என்ன தெரியுமா? அவிசுவாசம் தான் பாவம். ரைட்? எதையெல்லாம் இன்றைய மதம் அவிசுவாசிக்கிறது சொல்லட்டா?
அவருடைய அன்பு நிபந்தனை இல்லாத அன்பு. அதை விசுவாசிக்க மதம் ரெடியா இல்லை. அவருடைய அன்பு நிபந்தனை உள்ளது என்கிற பொய்யை விசுவாசிக்கிறது. நான் எப்படி தைரியமாக சொல்லுகிறேன், அவருடைய அன்பு நிபந்தனை இல்லாத அன்பு? வசனத்தை விட்டு நான் வெளியே போக மாட்டேங்க. ஐயா, அவருடைய அன்பு நிபந்தனையே இல்லாத அன்பு எப்படி என்றால், எல்லா நிபந்தனைகளையும் சிலுவையிலே அவர் நிறைவேற்றி முடித்து விட்டார். பழைய ஏற்பாட்டில் அப்படி இல்லை. உன் தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக, 10 கட்டளைகளிலே ஒரு கட்டளை. புதிய ஏற்பாட்டு அதை இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்டோரி நரேட் பண்றார். என்ன ஸ்டோரி? தகப்பனை கனம் பண்ணாத இளைய குமாரனை நரேட் பண்ணிட்டு சொல்றாரு, எப்பா அந்த இளைய குமாரன் மீது அவங்க அப்பா வைத்திருந்த அன்பு நிபந்தனை இல்லாத அன்பு, எனவேதான் அவன் வந்த உடனே கட்டி அணைத்து கொண்டார். கண்டிஷனே சொல்லலை. எத்தனை பேர் புரியுதுங்க? ஆனா நீங்க அதை விசுவாசிக்கிறீர்களா? இல்லை, இதை இதை இதெல்லாம் நான் செய்தாதான் தேவன் என்னை விசுவாசிக்க முடியும் என்று பொய்யை நம்பிக்கொண்டிருக்கிற மதமே, நீ மனம் திரும்பு. His love is unconditional. And also in your spirit man you are fully qualified. உங்களுடைய ஆவி மனிதரிலே நீங்கள் முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று ரோமர் 5:1, ரோமர் 8:30, எபிரேயர் 10:10, எபிரேயர் 10:14, கொலோசையர் 2:10 இந்த வசனங்கள் எல்லாம் சொல்லுகிறது. நம்புறதுக்கு நீங்க ரெடியா இல்லை. நீங்கள் அவிசுவாசிக்கிறீர்கள். தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அவிசுவாசிக்கிறீர்கள். மூன்றாவது பாருங்க, every child of God on the day of their salvation, நீங்கள் என்னைக்கு மறுபடி பிறந்தீர்களோ அன்றைக்கே இயேசு கிறிஸ்து செய்ததையும் செய்து அதைவிட மிகப்பெரிய அற்புதங்களை செய்ய நீங்கள் பயங்கரமான வல்லமையினால் நிரப்பப்பட்டு இருக்கிறீர்கள். மதம் ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. எந்த வசனத்தின் அடிப்படையில் நான் அதை சொல்லுகிறேன்? இயேசு தானே சொன்னாரு, நீங்க நான் செய்ததையும் செய்வீர்கள், அதை விட பெரிய கிரியைகளை அப்படின்னு என்ன பொருள்? எப்பா பயங்கரமான அற்புதம் செய்ய உனக்கு திராணி இருக்கு. இதையும் மதம் நம்புவதில்லை. இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பின அதே ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவியினாலே ஆகும். அந்த ஆவியானவர் யாரு? இயேசு கிறிஸ்துவை உயிரோடு எழுப்பின அதே ஆவியானவர். அதே ஆவி உங்களுக்குள்ளே சூப்பர் நேச்சுரல் வல்லமையால் உங்களை நிறைத்து வைத்திருக்கிறார்.
அப்புறம் என்ன சொல்லுகிறது? 1 யோவான் 4:17, அவர் இருக்கிற பிரகாரமாக, as he is we are on the face of this earth. இந்த பூமியில நம்ம எப்படி இருக்கிறோம்? அவர் இருக்கிற பிரகாரமாக நாம இருக்கிறோம். இதை நீங்கள் அவிசுவாசிக்கிறீர்கள். என்ன நினைக்கிறீங்க? ஐயா அங்கிள் உங்களுக்கு தெரியாது, நான் இன்னும் சில பாவத்திலிருந்து வெளியே வரல, எப்படி நீங்க சொல்லுகிறீர்கள் அவர் இருக்கிற பிரகாரமாக நான் இருக்கிறேன் என்று? அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய ஆவி மனிதனைத்தான் ஆவியான தேவன் பார்க்கிறார். அந்த ஆவி மனிதனிலே நீங்கள் அப்பழுக்கற்றவர்களாக இயேசு கிறிஸ்து இருக்கிற வண்ணமாக நீங்கள் இருக்கிறீர்கள். பாருங்க, ஒரு 5 காரியங்களை சொன்னேன். மதம் இது எதையுமே நம்புறது கிடையாது. மனம் திரும்புங்கள் அருமையானவர்களே. என்னுடைய வாழ்க்கையிலே ரட்சிக்கப்பட்டு கால் நூற்றாண்டு வீணாகி விட்டது. மதம் சொல்லுகிற பொய்யை நம்பினேன். நீ பாவி என்று சொல்லுகிறா. மதம் என்ன சொல்லுகிற? நீ பாவி, நீ பரலோகத்துக்கு போனவர் தான் பரிசுத்தவான் ஆக முடியும் என்கிற பொய்யை பிசாசானவன் ஊழியர்கள் மூலமாக சக்சஸ்ஃபுல்லாக நம்ப வச்சுட்டான். உங்களாலே விசுவாசத்தோடு ஜெபிக்க முடியவில்லை. கர்த்தரிடத்திலிருந்து 5 பைசா கூட உங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியல. ஆமென், ஆமென், ரைட் ஆர் not? ஆனா வசனம் என்ன சொல்லுகிறது? ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் எல்லாமே ஒழிந்து போய்விட்டன. அப்படின்னால் என்ன அர்த்தம்? இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தையிலிருந்து சொல்லவா? புது சிருஷ்டினா என்ன அர்த்தம் தெரியுமா? நீங்கள் மறுபடி பிறந்த பொழுது வேத வசனத்தினாலே பிறந்திருக்கிறதுனாலே நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். Since you are gods, you have the power to forgive sins. நீங்கள் தேவர்களாக இருக்கிறதுனால எந்த அளவுக்கு தேவன் உங்களை வல்லமைப்படுத்தி வைத்திருக்கிறார் என்றால், பாவங்களை மன்னிக்கிறதற்கு நீங்கள் அதிகாரம் பெற்று இருக்கிறீர்கள். அல்லேலூயா. ஓ thank. இந்த வார்த்தையெல்லாம் என்னது அந்நிய காரியமாக நினைச்சாச்சு. ஏன் உங்களுடைய பிள்ளைகள் இன்னும் ரட்சிக்கப்படல தெரியுமா? ஓசியா தீர்க்கதரிசி அழகாக சொல்லுகிறார். என்ன சொல்றாரு? நீ என் வேதத்தை மறந்தாய், ஆகவே நான் உன் பிள்ளைகளை மறக்கிறேன். நான் இத்தனை வசனம் சொல்லியிருக்கிறேன், உங்களுக்கு அந்த வசனத்துக்கு சம்பந்தம் இல்லை. ஏன்னா வேதத்தை மறந்துட்டீங்க. நீங்கள் தேவர்களா இருக்கிறீர்கள், நீங்கள் உலகத்திற்கு உப்பாக இருக்கிறீர்கள். யாருடைய பாவங்களையும் மன்னிக்கலாம். நீங்கள் உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. உள்ள போகல. புரிஞ்சுக்கிட்டா நீங்க என்ன செய்வீங்க? தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொள்ளுவீர்கள். உங்களுடைய பிள்ளைகள் எல்லாரும் ரட்சிக்கப்படுவார்கள். எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஓகே, இன்றைக்கு நம்முடைய பாடம் என்ன தெரியுமா?
சம்பந்தம் இல்லாதது போல் மதம் நடந்து கொள்ளுகிறது. இந்த வசனம் இயேசு கிறிஸ்துவினாலே சொல்லப்பட்டாலும் இந்த வசனத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லாதது போல விசுவாசிகள் நடக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களாலே அதை விசுவாசிக்க முடியவில்லை, அவிசுவாசிக்கிறார்கள். அந்த அவிசுவாசமாகிய பாவத்திலிருந்து இந்த செய்தியை கேட்கிற நீ வெளியே வரப்போகிறாய் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது என்ன வார்த்தை? இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைங்க. மத்தேயு 10வது அதிகாரம் 8வது வசனம். The book of Matthew chapter 10 verse 8. வியாதியுள்ளவர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள், இலவசமாய் பெற்றீர்கள் இலவசமாய் கொடுங்கள். 4 காரியம் சொல்லியிருக்காரு பாருங்க. வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை எழுப்புங்கள், பிசாச துரத்துங்க. எத்தனை பேர் இது என்னிடத்திலே தேவன் சொல்லி இருக்கிற கட்டளை என்று நீங்க எடுத்துக்கொள்ளுகிறீங்க? நியாயமான கேள்வியா இல்லைங்க? ஒவ்வொரு தன்னுடைய பிள்ளையை பார்த்து தான் சொல்லுகிறாரு, வியாதியஸ்தர்களை சுகப்படுத்துங்கள் என்று சொல்லி. நீங்க என்ன செய்றீங்க? நேர உல்டாவா செய்றீங்க. என்ன உல்டாவா செய்றீங்க? வியாதியஸ்தர்களுக்கு போய் என்ன செய்றீங்க? ஜெபம் பண்ணுகிறீர்கள். மரித்தோரை எழுப்ப போறதே இல்லை. எத்தனை பேர் ஜெபிக்கிறீங்க? கல்லறையை தோண்டுவதற்கு முன்பதாக அட்லீஸ்ட் நீங்க முயற்சி பண்ணுகிறீர்களா? உங்க பாஸ்டர் முயற்சி பண்ணுகிறாரா? ஒரு 17 வயசு பையன் இறந்து போறான். எத்தனை பாஸ்டர் இந்த வசனத்துக்கு கீழ்ப்படுகிறாங்க? எழும்புகிறார்களோ இல்லையோ, எத்தனை பேர் இது அட்டன் பண்றீங்க? உங்களுக்கும் டெட் ரைஸுக்கும் சம்பந்தமே இல்லை. 99.999% ஊழியர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் இந்த வசனத்துக்கும் அவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து என்ன சொன்னார்? நீங்கள் நான் செய்ததையும் செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளையும் செய்வீர்கள். உங்களால் கூடாத காரியம் ஒன்றும் இராது. இந்த வசனத்திற்கும் இன்றைய சபைக்கும் சம்பந்தமே இல்லை பாருங்க. எந்த வசனத்திற்கு? நீங்கள் நான் செய்ததையே செய்வீர்கள், இதைவிட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். ஏனென்றால் நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள், ஏனென்றால் நீங்கள் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். இதையெல்லாம் நோ டிஸ்கஷன் அட் ஆல். இதை மெடிடேட் பண்ணுகிறதே கிடையாதுங்க. ஆனால் நீங்கள் ஏன் பரிதாபமாக வாழுகிறீர்கள் தெரியுமா? ஆண்டவர் என்ன சொன்னார்? மேலானவைகளை நாடுங்கள், அப்பொழுது குறைவானவைகள் தானாகவே ஒளிந்து போகும். நீங்க ஸ்பெஷல் எஃபர்ட்டே போட வேண்டாங்க.
ஸ்பெஷல் எஃபர்ட்டே போட வேண்டாம். உங்கள் கடன் பிரச்சனை தீர நீங்க மேலானவைகளை நாடுங்கள். மேலானவைகள்னா என்ன? நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நீ கீழாகாமல் மேலாவாய். நீ கடன் வாங்குவதில்லை. அநேக ஜாதி இதைத்தான் நீங்க தியானிங்க. இப்படிப்பட்ட மேலான எண்ணங்களினால் நீங்கள் நிரப்பப்பட்டு இருப்பீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொன்ன மத்தேயு 10:8 நீங்கள் அட்டெம்ப்ட் பண்ணுவீங்க. ரைட்? ஐயா, நாம் யாரை பின்பற்றும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறோம்? நம்முடைய மூத்த சகோதரனாகிய இயேசு கிறிஸ்து இல்லையா? என்னை பின்பற்றுங்கள் என்று சொன்னார். இன்னொரு இடத்துல என்ன சொன்னாரு? லேர்ன் ஆஃப் மீ, என்னை கற்றுக்கொள்ளுப்பா. அவரிடத்துல எதை கற்றுக்கொள்ள வேண்டும்? தண்ணீரை போல அற்புதம் செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். ரைட்? அவரிடத்துல என்ன கற்றுக்கொள்ள வேண்டும்? எங்கே சென்றாலும் அங்கே இருக்கிற பிரச்சனைக்கு தீர்வளிக்க அவரிடத்திலே நாம் கற்றுக்கொள்ளப்படும்படியாக, அவரிடத்திலே கற்றுக்கொள்ளும்படியாக தேவன் உன்னையோ என்னையோ அழைத்திருக்கிறாரா இல்லையாங்க? He is our complete model. அருமையான தேவர்களே, ஆனால் இன்றைய மதமானது என்ன செய்யுது? இவைகளை எல்லாம் நீங்கள் அந்நிய காரியமாக நினைக்கிறீர்கள். ஆகவே என்ன நடக்கிறது என்று வேதத்திலிருந்து உங்களுக்கு வாசிக்கட்டுமா? உங்க பிள்ளைகள் அநேகர் ரட்சிக்கப்படவில்லை, தவறான வழியில போறாங்க. காரணம், நீங்க தேவனுடைய வேதத்தை மறந்தீர்கள் என்று ஓசியா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். The book of Hosea chapter 4 verse 6. Hosea 4:6 முழுவதும் வாசிக்கிறேன். என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். நீ அறிவை வெறுத்தாய், ஆகையால் நீ என் ஆசாரியனாய் இராதபடிக்கு நானும் உன்னை வெறுத்து விடுவேன். இனிமேதான் உங்களை பற்றி எழுதியிருக்கு பாருங்களேன். நீ உன் தேவனுடைய வேதத்தை மறந்தாய், ஆகையால் நானும் உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இது ஒரு எச்சரிக்கை. நீங்கள் மத்தேயு 10:8க்கு கீழ்ப்படியவில்லை என்றால் தேவனுடைய வேதத்துக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலங்க. நான் என்ன சொல்றேன், அட்டெம்ப்ட் பண்ணுங்க. நீங்கள் சந்திக்கிற குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பிரச்சனையையும் தீர்த்து வைக்கக்கூடிய ஆற்றலினால் நீங்கள் அலங்கரிக்கப்பட்டு இருக்கிறீர்கள். அது ஃபினான்சியல் ப்ராப்ளமா இருக்கலாம், ஒரு பாவத்துல மூழ்கி இருக்கலாம், அவங்க குடி பிரச்சனையில மூழ்கி இருக்கலாம். அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய தேவர்களாகத்தானே தேவன் நம்மை இந்த பூமியில ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்.
Hallelujah. Oh, thank you Lord for your goodness. பாருங்க, இந்த ஹீலிங்கை பற்றி, இந்த டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரியை பற்றி இரண்டு காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், சரிங்களா? முதலாவது, இதை நீங்க இன்டென்ஷனலாக செய்யணும். அப்படி என்றால் என்ன பொருள்? வாலண்டியரா, தன்னார்வமாக, திட்டம் போட்டு வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்கவும், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணவும், மரித்தோரை உயிரோடு எழுப்பவும், பிசாசுகளை துரத்தவும் நீங்க உங்க அஜெண்டாவில் இடம் வைங்க, திட்டம் போடுங்க. ரைட்? வெரி இம்பார்ட்டன்ட்டுங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஐயா, எப்படி கிமு முதல் நூற்றாண்டிலே பரலோகம் இயேசு கிறிஸ்துவை நம்பி இருந்ததோ, எப்படி கிபி முதல் நூற்றாண்டிலே பரலோகம் சீஷர்களை நம்பி இருந்ததோ, 21வது நூற்றாண்டிலே உன்னையும் என்னையும் தானங்க நம்பி இருக்கு. அதற்காக தானே உங்களுக்கு தேவர்கள் என்கிற அந்தஸ்தை கொடுத்தார். அதற்காகத்தானே தேவன் தன்னுடைய வேதத்தை எழுதி கொடுத்தாரு. அதுல என்ன எழுதியிருக்கிறாரு? வியாதியஸ்தர்களை சுத்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை உயிரோடு எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். இன்னும் என்ன எழுதியிருக்கிறது? நீங்கள் நான் செய்ததையும் செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள். இன்னும் என்ன எழுதி தந்திருக்கிறாரு? உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது. இன்னும் இயேசு கிறிஸ்து உன்னை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்? நீங்கள் தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டு இருக்கிறதுனால நீங்கள் தேவர்கள் என்று சொல்லியிருக்கிறார். இவைகள் எல்லாமே அந்நிய காரியமாக மாறிவிட்டது. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நீங்க இதுல தேற வேண்டும் என்றால், எதுல? அற்புதம் செய்கிறதுல, சுகமளிக்கிற ஊழியத்திலே நீங்கள் தேற வேண்டும் என்றால், சென்னையில இருந்தா நீங்க சொல்லுங்க, உங்களை நான் அழைத்து கொண்டு கீழ்ப்பாக்கம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவோம். ஒரு 2 மணி நேரம் அங்கே 2 வார்டை நாங்கள் உங்களோடு கூட வரோம், சரிங்களா? 2 வார்டுலேயும் சேர்ந்து 100 அற்புதம் செய்யலாங்க. 2 மணி நேரத்தில் 100 அற்புதம். <laughs> என்னுடைய நண்பர் ஒருவர் சரவணன் பாருங்களேன், அவர் சிங்கப்பூரில் வேலை செய்தார். அங்கே ரட்சிக்கப்பட்டு இங்கே வந்து என்ன செய்கிறாருன்னா, ஆல்மோஸ்ட் ஆல் the 7 days, கிட்டத்தட்ட வாரத்தில் 7 நாளும் கீழ்ப்பாக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிறாருங்க. அங்கே எந்த தடையும் இல்லைங்க. நான் பலமுறை சிலரை அழைத்து கொண்டு சென்றிருக்கிறேன். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு செட் ஆஃப் யூத்து. அங்கே என்ன நடந்தது தெரியுமா? போகும்போது ஒரு தயக்கமாக இருக்குது, நர்ஸ் நம்மளை ஸ்டாப் பண்ணிடுவாங்களோன்னு. ஒருவரும் அடைக்க முடியாதபடி தேவன் ஆஸ்பத்திரிகளை திறந்து வைத்திருக்கிறார். ஒருவேளை பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு தடை இருக்கலாம், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தடையே இல்லை. ஒரு முறை ஒரு வார்டில் ஒரு ரோ ஃபுல்லாக ஹீலானு பாருங்களேன். அதை ஒரு கேபினில் கண்ணாடி கூட்டுக்குள்ளே ஒரு சீனியர் நர்ஸ் ஒரு 50 வயசு இருக்கு, பார்த்துட்டே இருந்திருக்காங்க. நாங்கள் அப்படி வந்து இப்படி திரும்ப போகிறோம், இங்கே தான் கேபின் இருக்கு. கதவை திறந்து வெளியே வந்தாங்க. பிரதர் கொஞ்சம் வாங்கன்னாங்க. சிஸ்டர் என்ன, எனக்கு கழுத்து திருப்ப முடியல. <laughs> வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பீர்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள். தலையில கை வச்சு எடுத்துட்டேன். சிஸ்டர் சுகமாயிட்டீங்க, செக் பண்ணுங்கன்னு. ஐயா சுகமாயிட்டியா, சுகமாயிற்று. சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா. உங்கள் தேவன் உன்னை பார்த்து என்ன சொன்னாரு? நீ சொன்னபடியே ஆகும் என்று சொன்னார் ஐயா. அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொல்லு மகனே, சுகமாகு என்று சொல்லி சொல்லு மகனே, விட்டு விடு என்று சொல்லி சொல்லு மகனே, கட்டியே மறைந்து போ என்று சொல்லு மகனே. ஹல்லேலூயா. வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள் என்று சொன்ன தேவன் பொய் சொல்லுகிறதற்கு மனுஷன் அல்ல. இரண்டாவது நீங்க அறிந்து கொள்ள வேண்டிய மேட்ரு என்ன தெரியுமா? நீங்கள் போய் ஜெபிக்க கூடாது. That's very important. பாருங்கள், இங்க 4 காரியங்களை வாசிக்கிறோம். வாசிக்கிறேன் திரும்ப. மத்தேயு 10வது அதிகாரம் 8வது வசனம், Matthew chapter 10 verse 8. சொன்னவர் இயேசு கிறிஸ்து. வியாதியஸ்தர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லவில்லைங்க, வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள் என்றார். அப்போ இதுல நீங்க இன்னொரு லெவல் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். சொஸ்தமாக்குகிறது தேவன் அல்ல, நீங்க தான். <laughs> கிளியரா இருக்கு பாருங்க. வியாதியஸ்தர்களுக்காக ஜெபம் செய்யுங்கள், நான் வந்து சுகமாக்குறேன் அப்படி இயேசு சொல்லல. பூமியையோ மனு புத்திரனுக்கு கொடுத்தார். நீங்க தான் நானும் தான் மனுபுத்திரன். இந்த பூமியிலே அற்புதம் செய்யக்கூடிய ஆற்றலை தேவன் மனு குலத்திற்கு கொடுத்து விட்டு தான் சொல்லுகிறார், வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள், வியாதியஸ்தர்களுக்காக ஜெபிக்காதீர்கள். அடுத்து என்ன சொல்லுகிறது? குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள். மரித்தோர்களுக்காக ஜெபிக்க கூடாது, மரித்தோரை எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள். நான்குல ஒரு இடத்துல கூட ஜெபியுங்கள் என்று சொல்லவில்லை. எனக்கு தெரிஞ்சு நான் 72 வருஷம் கிறிஸ்தவனா இருக்கிறேன், ஒரு பாஸ்டரும் இதை சொல்லியே தரல, இதை செய்கிறதும் கிடையாது. நான் பாளையங்கோட்டையில் இருக்கும் பொழுது ஒரு சீனியர் பாஸ்டர், பேரே சொல்றேன்னா KJ Abraham, ஸ்ரீவைகுண்டத்தில் நல்ல பாஸ்டர்.
திருநெல்வேலியே ஒரு ஊழியக்காரருடைய மகள் சிக்கா இருக்கிறாருன்னு ஜெபிக்க போறார். அப்போ நான் அப்பொழுதுதான் மறுபடி பிறந்திருக்கிறேன். சரி, பாஸ்டர் எப்படி ஜெபிக்கிறார்கள், எப்படி சுகமாக்குறாருன்னு போனேன். கட்டில் அந்த மகள் படுத்திருக்கிறா. பாஸ்டர் ஒரு பாயை வாங்கி அந்த கட்டில்கிட்ட விரிச்சிட்டார். நானும் அந்த பாயில் ஓரமாக உட்கார்ந்துருக்கேன். அவர் வயசானவர் உட்கார்ந்தே முணு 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 முணுன்னு ஜெபிக்கிறார். இடையில தூங்கவும் செய்துட்டார். ஒரு மணி நேரம் கழித்து எழும்பி பாயை சுருட்டி கொடுத்துட்டு வந்துட்டார். இந்த வசனத்திற்கும் அதற்கும் சம்பந்தம் இருக்குதா? எத்தனை பேர் கவனிக்கிறீங்க? ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணியாச்சு, அவ்வளோதான். சபை எப்படி இதை புரிந்திருக்கிறது? வியாதியஸ்தர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள், குஷ்டரோகிகளுக்காக ஜெபம் பண்ணுங்கள், மரித்தோரை உயிரோடு எழுப்ப ஜெபம் பண்ணுங்கள், பிசாசு ஒருவரை விட்டு ஓட ஜெபம் பண்ணுங்கள். அவருக்கும் அந்த இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தைக்கும் இவர்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் எண்ணற்ற வியாதியஸ்தர்கள் சுகமாக்கப்பட்டு இருக்கிறார்கள். ஒரு இடத்துல கூட ஜெபிக்கவில்லைங்க. மத்தேயு 10:8 எலியா எலிசா கீழ்ப்படிஞ்சிருக்கிறாங்க. மத்தேயு 10:8 பேதுரு யாரு பவுல்லாம் கீழ்ப்படிஞ்சாங்க. பேதுரு என்ன சொல்றான்? அலங்கார வாசலிலே அலங்கோலமான ஒரு காட்சி, பிறவி சப்பானியை தூக்கி கொண்டு வைக்கிறாங்க. பேதுருவும் யோவானும் ஜெபிக்க போறாங்க, ஆலயத்துக்கு போறாங்க. அவன் என்ன செய்யறான்? பிச்சை கேட்கிறான். உடனே அவனை சுத்தி நின்று முழங்கால் போட்டு அந்நிய பாஷை பேசி, ஆண்டவரை எப்படியாவது இந்த சப்பானியை சுகமாக்குங்க என்று அவர்கள் ஜெபித்திருந்தால் அந்த அற்புதம் நடந்திருக்குமா? Am I not talking seriously? ஒரு கூட்டத்தில் 700 800 பேர் இருக்காங்கங்க. 150 பேர் சுகமடைந்தார்கள். ஒருவருக்காகவும் நான் ஜெபிக்கல. இயேசு கிறிஸ்துவை அப்படியே பின்பற்றினேன். பேசுறேன், தலைவலியே போ, வயிற்று வலியே போ, கேன்சர் கட்டியே மறைஞ்சு போ, செவிட்டுக்காத திறக்கப்படுவாயாக. இப்படி நான் பேசுகிறேன். ஏனென்றால் என்னுடைய கம்ப்ளீட் மாடல் இயேசு கிறிஸ்து. அது சொன்னதும் அதைத்தான் சொன்னாரு, அப்படித்தான் செய்து காட்டினார். ஹல்லேலூயா. இதைத்தான் நான் தைரியமா இந்த ஹெட்டிங் போட்டிருக்கிறேன். 1% விசுவாசிகள் கூட கீழ்ப்படியாத கட்டளை எது என்றால் மத்தேயு 10:8. அது என்ன சொல்லுகிறது? வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குங்கள், குஷ்டரோகிகளை சுத்தம் பண்ணுங்கள், மரித்தோரை உயிரோடு எழுப்புங்கள், பிசாசுகளை துரத்துங்கள் என்று பொறுப்பை தூக்கி நம்ம மேல வைத்திருக்கிறது. நாம என்ன செய்யறோம்? பொறுப்பை ஆண்டவர்கிட்ட கொடுக்கிற, ஆண்டவரை எப்படியாவது சுகமாக்குங்கள் ஆண்டவரை. ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? கிருப கிருப. நம்முடைய செய்திகளை கேட்டு அநேகர் விடுதலை அடைகிறார்கள்.
இந்த செய்தியை நீங்கள் கேட்டிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதம் வந்திருக்கு, இல்லை என்று சொல்ல முடியாது. JASS Ministries நல்ல நிலமாக இருக்கிறதுனால இந்த நிலத்துல விதையுங்கள். இந்த செய்தியை இன்னும் அநேக மீடியாக்கள் மூலமாக நாம் கொண்டு செல்ல நமக்கு என்ன வேண்டி இருக்குது? கம்ப்யூட்டர் வேண்டி இருக்கிறது, கேமரா வேண்டி இருக்கிறது, மீடியாவில் இன்வெஸ்ட் பண்ண பணம் வேண்டி இருக்கிறது. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறதுனால இதுவரைக்கும் நீங்கள் விதைக்கவில்லை என்றால் விதைக்க துவங்குங்கள். ஒரு விதையானது, ஒரு நாவல் பழ விதையானது வருஷந்தோறும் ஆயிரக்கணக்கான கனி கொடுக்கிறது போல நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு டாலரும், நீங்கள் விதைக்கிற ஒவ்வொரு ரூபாயும் வருஷா வருஷம் பல்லாயிரம் மடங்காக பெருகி உங்களையும் உங்கள் சந்ததியும் வாழுவார்கள். எனவே நீங்கள் இதில் தைரியமாக விதையுங்கள். இப்பொழுது இருக்கிறதை போல சாதாரண வாழ்க்கை வாழ மாட்டீர்கள். ஆபிரகாமுடைய ஆசீர்வாதங்களை சுதந்தரிப்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள், உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.